Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மனித உரிமை ஆர்வலர் திரு hendry dipan அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
நம்ம வந்து இந்த திருபுவனம் இளைஞர் அஜித்குமாருடைய அந்த விஷயங்களை பற்றி நம்ம விரிவாக பேசியிருந்தோம் நேற்று காணொலியில. இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த வழக்கு நடைபெற்றது. இதில் நடைபெற்ற வாதங்கள் என்னவாக இருந்தது, சரமாரியா கேள்வியும் கேட்டிருக்கிறது நீதிமன்றம் இதை பற்றி.
அதாவது நேற்று நம்ம விரிவா சம்பவங்களை பற்றி பேசிவிட்டோம், நடந்தது என்னவென்று பேசிவிட்டோம். ஒரே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், மின்னம்பலம் நேயர்களுக்கு நேற்று நேயர்களுக்கு கூறிய விஷயங்கள் என்னவோ அது அப்படியே நீதிமன்றத்தில் முழுமையாக மனசுக்கு திருப்தியாக பல நிமிடங்கள் எடுத்து பேசுவதற்கு இரண்டு மதிப்புக்குரிய நீதிபதிகள் அனுமதி கொடுத்தார்கள் என்பதுதான் சித்திரவதைக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்து வழக்குகளை நடத்துகின்ற எங்களை போன்ற வழக்கறிஞர்களுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுத்த ஒரு சம்பவம் என்று கூற விரும்புகிறேன். They listen to us. பொறுமையுடன் கேட்க தயாராக இருந்தார்கள், ஆதங்கத்துடன் கேட்க தயாராக இருந்தார்கள். மதிப்பிற்குரிய ஜஸ்டிஸ் SM Subramaniam, மதிப்பிற்குரிய ஜஸ்டிஸ் மரிய கிளைத் இவர்கள் இருவரும் பொறுமையாக கேட்டார்கள், உள்வாங்கினார்கள், உணர்வு பூர்வமாக அவர்களுக்கு ஏற்பட்ட விஷயங்களை கூறினார்கள். இதுதான் நீதிமன்றம் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நீதிமன்றம் என்பதை அவர்கள் செயல்களின் மூலமாக, அவருடைய ஆர்டரை பற்றி மட்டும் நான் பேசவில்லை, அவர்கள் செயல்பாட்டின் மூலமாக நம்பிக்கையற்ற நிலையில் இருந்த திருப்புவன மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக நீதிமன்றம் இருக்கு என்பதை அவர்கள் நிலைநாட்டியிருக்கிறார்கள். அதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வழக்கறிஞராக இந்த வழக்கை இன்னொரு இளம் வழக்கறிஞர் 2024ஆம் ஆண்டு பதிவு செய்த திருப்புவனத்தில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் இந்த வழக்கை மனுதாரராக என் சார்பாக ஆஜராகு என்று எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற இளைஞர்கள், இது போன்ற நீதிமன்றங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுதுதான் சித்திரவதை சார்ந்த வழக்குகளில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இது முதல் விஷயம். அதனால நீதிமன்றத்தை பாராட்டுகின்ற விஷயம். ரெண்டாவது விஷயம், நீதிமன்றத்தில் அரசு எடுத்த நிலைப்பாடு, அதுவும் பெருமைக்குரிய ஒரு நிலைப்பாடாக நான் பார்க்கிறேன். எப்பொழுதும் நீதிமன்றத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லை என்று கொடுக்கின்ற வாதங்கள் தான் நிற்கும். ஆனால் ஒரு வித்தியாசமான வாய்ஸ் கேட்டுச்சு. அந்த வாய்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி வாதாடிய அரசினுடைய அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு அஜ்மல் கான் அவர்கள், நடந்த சம்பவம் உண்மை, நடந்திருக்க கூடாது, அத்துமீறல் நடந்திருக்கு என்பதை ஒப்புக்கொண்டார் என்பது, மரியாதையுடன் ஒப்புக்கொண்டார் என்பது ஒரு மகத்தான ஒரு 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 நிலைப்பாடு என்பதை பெருமையாக நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். வாதங்களை வைப்பதில் மதிப்புடன் வைப்பது இருக்கு. தவறு நடக்கும்போது தவறுகளை ஏற்றுக்கொள்வதும் ஒரு நல்ல ஒரு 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 மாண்பு. அந்த மாண்புடன் அரசின் சார்பாக அவர்கள் பேசினார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அரசை இந்த நிலைப்பாடு எடுத்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பின்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அந்த தம்பி அஜித்துடைய தம்பி நவீனிடம் அவர்கள் உரையாடி இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். இதுதான் ஒரு அரசு தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தவறு நடக்கும்போது அவர்களுடைய கரங்களை பக்கபலமாக இருந்து உங்கள் பக்கம் நிற்க தயார், தவறுகள் நடந்திருக்கு, அதற்கு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் தான் நான் கருதுகிறேன். அந்த உத்தரவாதப்படி அரசிற்கு 8ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்றம் டைம் கொடுத்திருக்கு. இந்த அரசு செயல்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி
அவர்கள் செயல்பாடு என்னவாக இருக்கலாம் என்றால், இந்த நாட்டில் சித்திரவதைக்கு எதிரான சட்டமே கிடையாது. There is no anti torture law. இத்தனை ஆண்டுகள்ல no anti torture law. Torture ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் நடக்குது. ஒவ்வொரு நாளும் பல காவல் நிலையங்களில் பல ஏழை மக்களுக்கு சித்திரவதை நடக்குது. ஆனால் அதை தடுக்கும் சட்டம் கிடையாது. 1997ஆம் ஆண்டு ஐநா சபையினுடைய கன்வென்ஷன் அகெயின்ஸ்ட் டார்ச்சரை கையொப்பமிட்டிருக்கிறோம், சைன்ட் it. இன்னைக்கு வரைக்கும் ராட்டிஃபை பண்ணல ஐநா சபையில நம்முடைய நாடு. இந்த வழக்கை பயன்படுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் காட்டியிருக்கக்கூடிய இந்த ஜெஸ்டரை வைத்து நான் கேட்கிறேன், தமிழகத்துல ஒரு ஆன்டி டார்ச்சர் லா கொண்டு வர்றோம் என்ற உத்தரவாதத்தை நீங்கள் நீதிமன்றத்தில் கொடுங்கள் கொடுங்கள் என்று நான் கேட்கிறேன். இது அரசு மட்டும் தான் செய்ய முடியும், எங்களை போன்றவர்கள் செய்ய முடியும்.
சரி
அதை நாங்கள் கேட்கிறோம்.
சரி சார். இப்போ அந்த 6 பேர் சஸ்பெண்ட் அப்படிங்கிறதுக்குள்ள வந்தாங்க. அதுல 5 பேர் டிஎஸ்பி, எஸ்பி இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது போதுமானதாக இருக்கிறதா அப்படிங்கிறதும் குரல்கள் வெளியிலேந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது சார்.
நீதிமன்றத்துல போய் நான் இல்ல, மற்ற வழக்கறிஞர்கள் நேற்றைய தினம் 30ஆம் தேதி மென்ஷன் பண்ண காரணத்தினாலதான் அந்த அரெஸ்ட் நடந்தது. சஸ்பென்ஷன் கான்ஸ்டபிள்ஸ் நடந்துருச்சு, அரெஸ்ட் நடந்தது. அந்த அரெஸ்ட் நடந்த பிற்பாடு அந்த அரெஸ்ட்ல வந்து எஃப்ஐஆர் போட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணதுல 6 பேர்ல 5 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மதியம் சஸ்பெண்ட் பண்ணாங்க, காலையில ஹியரிங்க்கு மதியான ஹியரிங்க்கு நடுவுல. அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பா அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்குது என்பதை பார்க்க முடிகிறது. இதை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்கிறேன். இந்த வழக்கில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்களிலும் இது மாதிரி நீங்கள் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த அரசுக்கு என்ன மறக்கக்கூடாதுன்னா, நீங்க அஜித்குமாருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய தொலைபேசியில நவீன்கிட்ட பேசுறது பாராட்டக்குரியது.
ஆனா இந்த நேரத்தில் தான் நாங்களும் சொல்ல முடியும், ஸ்டெர்லைட் கேஸ்ல 16 பேர் இறந்தாங்களே, அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறேன் கூறினீர்களே, அந்த நடவடிக்கையை ஏன் நீங்கள் எடுக்கவில்லை? 17 போலீஸ்காரர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸை வந்து அருணா ஜெகதீசன் அறிக்கை இருக்க அம்பலப்படுத்தியது ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு சேர்த்து கேட்கிறோம். அதனால இது போன்ற எல்லா வழக்குகளிலும் நாங்கள் செயல்படுகிறோம் என்று உறுதியேற்கின்ற, அது அரசினுடைய புரோகிராமாக போகின்ற ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்கிறோம்.
சரி, இன்னைக்கு நீதிமன்றத்துல நடந்த அந்த சம்பவங்களை எப்படி நம்ம எடுத்துக்கிறது சார்? நீதிபதிகளுடைய கேள்விகளா இருக்கட்டும், அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் அதற்கான பதில் வந்து கண்டிப்பா கொடுத்துதானே ஆகணும். அப்ப அவங்களுடைய கேள்வி, அடுத்தது அவங்க இந்த வழக்கை நடத்திய விதம், கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு.
நீதிமன்றத்தில் கேட்ட கேள்வி என்ன காட்டுதுன்னா, நமக்கு வந்து இன்னமும் நீதிமன்றத்தில் மேல் நம்பிக்கையற்றவர்களுக்கு நீதிமன்றத்தில் மேல் நம்பிக்கை வையுங்கள், நீதிமன்றம் உங்களோட நிற்கும் என்ற நம்பிக்கை ஊட்டுகின்ற செயல்பாடாக நீதிமன்றத்தினுடைய செயல்பாடு இருந்தது என்பதை மிக தாழ்மையுடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். It was a confidence building exercise. இந்த நீதிமன்றம் தன்னுடைய மாண்பை இது போன்ற வழக்குகளில் தான் எடுத்து காட்டும் என்ற உறுதியுடன், ஆதங்கத்துடன், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அவர்கள் காட்ட வேண்டிய அந்த அக்கறையுடன், அரசு செய்த தவறுகள், காவல்துறை செய்த தவறுகள் எல்லாம் கோபத்துடன் விமர்சனம் செய்து இந்த வழக்கை இன்று கொண்டு சென்ற விதம் இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப மதிப்பிற்குரிய ஒரு விதமாக இருந்தது என்று மிக தாழ்மையோடு நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் சொல்லி இந்த வழக்கினுடைய விஷயங்களை திசை திருப்புவது தவறாக போய்விடும். அதனுடைய பெருமை நீதிமன்றத்துக்கு கொடுத்து விடுவோம், அதனுடைய பெருமை அரசு எடுத்த நீதிமன்றத்தில் எடுத்த நிலைப்பாட்டிற்கு கொடுத்து விடுவோம். அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆணை என்னவென்றால், இதை வேகமாக விசாரணை செய்வதற்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியிடம், ஒரு நீதிபதியிடம் இதை ஒப்படைப்போம் என்று கூறி மதுரையில் இருக்கக்கூடிய 4th additional district ஜட்ஜிடம் இதை ஒப்படைத்திருக்கிறார்கள். நாளையிலிருந்து அவர் பணியை ஆரம்பிக்கிறார். எல்லா எவிடன்ஸையும் கேதர் பண்ற பணியை அவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். எல்லோரும் உங்களிடம் இருக்கக்கூடிய எவிடன்ஸை கொடுங்கன்னு சொல்லி அரசுகிட்டே அந்த வாய்ப்பை கொடுத்திருக்காரு. உங்கள்கிட்ட இருக்க எவிடன்ஸ், அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜா, என்ன தவறுகள் நடந்தாலும் ஒரு பக்கத்துல இருக்கட்டும், இப்ப எல்லாத்தையும் கொடுங்க, அதை முதல் பாதுகாப்போம். அந்த பாதுகாத்தாதான் ஒரு சரியான ப்ராசிக்யூஷன் கொண்டு போக முடியும் என்ற காரணத்திற்காக நீதிமன்றம் ஒரு நல்ல ஆழ்ந்த நல்ல சிந்தனையுடன் ஒரு தீர்வு, ஒரு இன்டர்ம் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அது வரவேற்கிறோம். அதன் விளைவாக 8ஆம் தேதி கிடைக்கக்கூடிய அறிக்கையின் பேரில் அரசு அதற்குள்ளார என்ன அவர்களுடைய சார்பாக என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அதை பொறுத்து அடுத்த ஆணை இருக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். நான் பொதுவெளியில் கூறுவது என்னவென்றால், அரசு இப்பொழுதுதான் ஒரு அரசாக செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் அரசை பிரதிநிதித்துவப்படுத்தி பேசினார். பொதுவெளியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் இந்த நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம், ஆனால் நாங்கள் மாற்று இதுதான் செய்கிறோம் என்று அவர் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்க வேண்டும். இதிலிருந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தயவு செய்து சுதந்திரமாக செயல்படுகின்ற ஒரு அரசாக, அரசு அதிகாரிகள் சொல்லுகின்ற விஷயத்தை மட்டும் கேட்டு செயல்படுகின்ற அரசாக இது தயவு செய்து இருக்கக்கூடாது என்பதை மிக பொறுப்புடன் நான் அரசுக்கு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி சார். இது அரசின் காதிலும் ஒலிக்கட்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய காதிலும் ஒலிக்கட்டும். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.